Taste Daily. Taste the Daily.
கடந்த நவம்பர் 25ஆம் தேதி தொடங்கிய குளிர்கால கூட்டத்தொடரின் மாநிலங்களவை நிறைவு பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மாநிலங்களவையில் கூட்டுக்குழுவுக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு உறுப்பினர்களின் பெயர் அறிவிக்கப்பட்டவுடன் ஒத்திவைக்கப்பட்டது.
கோவையில் மனைவிக்கு ஜீவனாம்சம் வழங்க டிரைவர் ஒருவர் 80,000 ரூபாயை 20 பைகளில் சில்லறை நாணயங்களாக நீதிமன்றத்திற்கு எடுத்துச் சென்ற சம்பவம் அரங்கேறியுள்ளது. அதை ஏற்காத நீதிபதி சில்லறைகளை ரூபாய் நோட்டுகளாக மாற்றி எடுத்து வர உத்தரவிட்டார்.
கடந்த 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 8ஆம் தேதி முப்படைகளின் முன்னாள் தளபதி பிபின் ராவத் பயணம் மேற்கொண்ட ஹெலிகாப்டர் விபத்திற்குள்ளான சம்பவத்திற்கு மனித பிழையே காரணம் என கூறப்பட்டுள்ளது. மக்களவையில் பாதுகாப்புத்துறை நிலைக்குழு தாக்கல் செய்த அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கர்நாடகாவில் காங்கிரஸ் பெண் அமைச்சரை மோசமான வார்த்தைகளால் திட்டியதாக பாஜக எம்எல்சி ரவி சட்டப்பேரவை வளாகத்திலேயே கைது செய்யப்பட்டார். நாடாளுமன்றத்தில் மண்டையை உடைத்துக் கொள்வதும் சட்டசபையில் பெண்ணை ஆபாசமாக திட்டுவதும் தான் மைனாரிட்டி பாஜக கலாச்சாரத்தை காப்பாற்றும் லட்சணமா என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் பெட்ரோல் பங்கில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 8 பேர் உடல் கருகி உயிரிழந்த நிலையில் 40க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். அதிகாலை 5:30 மணிக்கு ரசாயன பொருட்கள் ஏற்றிச் சென்ற லாரி மற்ற வாகனங்கள் மீது மோதி தீப்பிடித்ததில் ஏராளமான வாகனங்கள் எரிந்து சேதமடைந்தன.
மக்களவை குளிர்கால கூட்டத்தொடர் எதிர்க்கட்சிகளின் அமளிகளுக்கிடையில் வெள்ளிக்கிழமை நிறைவு பெற்றது. 3 வாரங்கள் நடைபெற்ற கூட்டத்தொடரையே முழுமையாக நடத்த முடியாத மைனாரிட்டி பாஜக அரசு எப்படி மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
உத்தரப்பிரதேசம் மீரட் நகரில் தன்னிடம் எண்ணெய் தேய்த்துக் கொண்டால் வழுக்கை தலையில் முடி வளரும் என கூறி மோசடியில் ஈடுபட்ட சல்மான் என்பவர் கைது செய்யப்பட்டார். ஒருமுறை எண்ணெய் தேய்க்க 20 ரூபாய் என்ற விளம்பரத்தை நம்பி சென்றவர்களுக்கு தலையில் கடுமையான அரிப்பு ஏற்பட்டதை அடுத்து அவர் மீது அளிக்கப்பட்ட புகாரில் சல்மான் பிடிபட்டார்.
சிரியாவில் அமைதி நிலவ இணைந்து செயல்படுவது என துருக்கியும் லெபனானும் உறுதி பூண்டுள்ளன. அதே நேரத்தில் லெபனானின் பாதுகாப்பு, காசாவில் நீடித்த அமைதி ஆகியவை பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கு முக்கியத்துவம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக அகதிகள் தினத்தையொட்டி மெக்சிகோ எல்லையை அமெரிக்கா திறப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து எல்லையில் ஏராளமான அகதிகள் குவிந்தனர். அவர்களை திரும்பிச் செல்ல எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் எச்சரித்தும் திரும்பிச் செல்லாத நிலையில் அகதிகள் மீது கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசி கலைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
மேற்கத்திய நாடுகளின் செயல்கள் அணு ஆயுத போருக்கு வழிவகுக்கும் என எச்சரிக்கை விடுத்துள்ள ரஷ்ய துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் உலக பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குவதாகவும் விமர்சித்துள்ளார். மேலும் அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள டொனால்டு டிரம்பின் நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டிற்கான மிஸ் இந்தியா அமெரிக்கா பட்டத்தை சென்னையை பூர்வீகமாக கொண்ட 19 வயதான கைட்லின் சாண்ட்ரானேல் வென்றார். 14 ஆண்டுகளாக அமெரிக்காவில் குடும்பத்துடன் வசித்து வரும் கைட்லின் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் 2ஆம் ஆண்டு பயின்று வருகிறார்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 56,320 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 1 ரூபாய் குறைந்து 98 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத அளவிற்கு சரிந்து 85 ரூபாய் 4 காசுகளாக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதனால் பணவீக்கம் அதிகரிக்கும் என அச்சம் ஏற்பட்டிருக்கும் நிலையில் நிர்வாக ரீதியாக தேவையானதை செய்யாமல் நாட்டின் வளர்ச்சி குறித்து மைனாரிட்டி பாஜக அரசு வெற்றி பெருமை பேசி வருவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
அமெரிக்க ரிசர்வ் வங்கி கடனுக்கான வட்டி குறைப்பு அறிவிப்பை வெளியிட்டதால் மும்பை பங்குச்சந்தை தொடர்ந்து நான்காவது நாளாக சரிவை சந்தித்துள்ளது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண்ணான சென்செக்ஸ் ஒரே நாளில் 964 புள்ளிகள் சரிந்து 79,218 புள்ளிகளுடன் வர்த்தகம் நிறைவடைந்தது.
பங்குச்சந்தையின் தொடர் சரிவால் முதலீட்டாளர்களுக்கு 9.65 லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது. 30 பங்குகளில் இன்ஃபோசிஸ், ரிலையன்ஸ் உள்ளிட்ட முக்கிய நிறுவனங்களின் சந்தை மதிப்பு 4,49,76,402 கோடியாக குறைந்தது.
சென்னை சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த நடிகருக்கான விருது மகாராஜா திரைப்படத்திற்காக விஜய் சேதுபதிக்கும், சிறந்த நடிகைக்கான விருது அமரன் படத்திற்காக சாய் பல்லவிக்கும் வழங்கப்பட்டது. சிறந்த படம் மற்றும் சிறந்த இசைக்காக அமரன் படம் முதலிடத்தை பெற்ற நிலையில் சிறந்த படத்தின் இரண்டாம் இடத்தை லப்பர் பந்து பெற்றது.
புஷ்பா 2 படத்தின் OTT வெளியீட்டு தேதி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை 1400 கோடிக்கும் மேல் வசூல் செய்துள்ள புஷ்பா 2 படம் வரும் ஜனவரி 9ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகும் என கூறப்படுகிறது.
மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணிக்கு எதிரான மூன்றாவது T20 ஆட்டத்தில் இந்திய மகளிர் அணி 60 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் 2-1 என்ற கணக்கில் தொடரையும் கைப்பற்றியது.
பாகிஸ்தானில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டி விவகாரத்தில் நீடித்த இழுபறி முடிவுக்கு வந்துள்ளது. அந்த வகையில் இந்திய அணி பங்கு பெறும் ஆட்டங்களை ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடத்த பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
புரோ லீக் கபடி போட்டியின் 121வது ஆட்டத்தில் UP Yoddhas அணி 59-23 என்ற புள்ளி கணக்கில் குஜராத் அணியை வீழ்த்தி புள்ளிப்பட்டியலில் இரண்டாம் இடத்திற்கு முன்னேறியது. மற்றொரு ஆட்டத்தில் யூ மும்பா அணி பாட்னா பைரேட்ஸ் அணியை வென்றது.